அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Maattu Vandi Pasanga.
மாட்டு வண்டி பசங்க.
Today challenge மாட்டுனா மட்டன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேமோட ரூல்ஸ் என்னன்னா, ரெண்டு பேர் கண்ணை கட்டிப்போம். ரெண்டு பேருக்கும் மூணு மூணு சான்ஸ். அவங்க வந்து கண்ணை ரெண்டு பேரும் கட்டிக்கிட்டு கரெக்டாக அவங்க மேலே அடிச்சா அவங்களுக்கு ஒரு பாயிண்ட். அதே மாதிரி தான் நம்ம விளையாட போகிறோம். இதில் மொத்தம் மூணு ரவுண்ட் இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம பிளேயருக்கு கண்ணை கட்டுறோம். World champion. Friends, நம்மளோட முதல் ரவுண்ட் ரெடி. வாங்க முதல் ரவுண்டுக்குள்ளே போகலாம்.
சரி, அடுத்தது நீ, அடுத்தது.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அனுப் தம்பியோட போட்டி ஆரம்பிக்குது. Three two one
start. அடுத்தது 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 அடி, அடுத்தது அடி. ரெண்டு.
ரெண்டு பேருக்கும் மூணு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுத்த ரெண்டு போட்டியாளர்களுக்கும் போட்டி நடக்கும் போதே இப்போ நம்ம தான் போட்டியை நடத்தி வைக்க போகிறோம். Ready, one two three.
ரெண்டாவது ரெண்டாவது அடி.
Friends, நம்ம ரவுண்ட் த்ரீ ஆரம்பிச்சிருச்சு. ஆப்ராக்கும் பிரவீனுக்கும் தான் போட்டி. இப்போ நம்ம பிரவீன் தான் முதல்ல அடிக்க போறார். நம்ம அதை நடைபெற்று வச்சிருவோம். Ready, one two three start.
அடி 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 அடி.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளோட அடுத்த போட்டி ஆளர் ஆப்ரா அடிக்க போறாங்க. இப்போ நம்ம அதை நடைபெற்று வச்சிருவோம். Ready, one two three start.
முன்னாடி வா, முன்னாடி வா, முன்னாடி வா.
இப்போ ஒரு இன்கிரெடிபிளான ஹெட்ஷாட்.
ஐயோ ஐயோ, என்ன தம்பி என்னாச்சு?
காய்ஸ், இப்ப அண்ணனுக்கும் தம்பிக்கும் சண்டை.
அது திரும்பி பார்க்க ஊரே வந்துருக்கு.
அண்ணனுக்கும் தம்பிக்கும் நடுவில் ஃபைட் நடக்க போகுது. Three two one start.
ஐயோ போச்சே.
அண்ணனுக்கும் தம்பிக்கும் நடந்த போட்டியில் அண்ணன் தம்பியோட காதை கிழிச்சிட்டாரு. இப்போ தம்பி என்ன பண்ண போறாரு இதுல? Three two one start.
இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இது போல நிறைய வீடியோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்க, நம்ம ஊர்ல வந்து மழை வருது. அதனால நம்ம இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். டாடா பாய்
பாய் பாய்.
ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டைலாக் மட்டும் மறந்துட்டேன், என்னன்னா மறக்காம மாட்டு வண்டி பசங்க சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டன். டாடா பாய் பாய்.